இப்போ நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆவலோட எதிர்பார்த்த அந்த பாம்பு பலூன், அதான் பார்த்தீங்கன்னா அந்த நீளமான பலூனை இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு.
ஏய் ஏய்.
புதுசாக போயிடுச்சு. அப்பா, சத்தியமாக உதவ முடியல.
Hello friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நார்மலாக பலூன் வந்து ஏரில் தான் ஊத முடியும். நம்ம வந்து இப்போ வண்டி சைலன்சரில் வச்சு ஒரு ஃபன்னி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் வாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம எக்கச்சக்கமான பலூன் வாங்கிட்டு வந்திருக்கோம். 1 ரூபா பலூன், 50 பைசா பலூன்லேருந்து 10 ரூபா பலூன் வரைக்கும் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வச்சு தான் இப்போ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோட நேம் வந்து ரெண்டு பேர்த்த சொல்லிடலாம். ஏன்னா போன வீடியோவில் நம்ம கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். மணியரசன், Priya குட்டி, இதே மாதிரி உங்கள் பேரும் இந்த வீடியோவில் வரணும் அப்படின்னா இந்த வீடியோ கமெண்ட் பண்ணீங்கன்னா அடுத்த வீடியோவில் உங்களுடைய நேமும் வரும்.
Thank you. Thank you.
பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூபா பலூனை சைலன்ஸில் மாட்டிடலாம். நம்ம பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஸ்போர்ட்ஸ் இந்த பைக்கில் தான் பண்ண போகிறோம்.
ஏ நல்ல குட்டி எப்படி செட்டுன்னு சொல்கிறா?
சாரி, கவாசத்தி நிஞ்சா H2Rக்கு டஃப் கொடுத்த வண்டி. மாட்டுங்க மாட்டுங்க, ஃபிட் பண்ணியாச்சு. வேணா ஒரு இது கழண்டு வராமல் இருக்கக்கா ஒரு லப்பர் பேண்டை போட்டுருவோம். நல்லா டேப் போட்டுருவோம். நல்லா போடுங்க போடுங்க, போதும் போதும், கட் பண்ணுங்க. இந்த சின்ன பலூனுக்கு டேப் முடிச்சிட்டாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பாப்போம். வேற லெவல் ப்ரோ, வேற லெவல். எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு? ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 ரூபா பலூன், அதாவது 1 ரூபா பலூனே இவ்வளோ பெருசாகி வெடிக்குது அப்படின்னா அப்போ நம்ம வச்சிருக்கிற 10 ரூபா 15 ரூபா பலூன் இப்போ எவ்வளோ பெருசாக இருக்கும் யோசிங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஈகராக இருக்குது. எனக்கே ஃபர்ஸ்ட் பலூன் வெடிக்கும் போது செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. நம்ம பசங்களை பாருங்க, செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க ஃபுல் வீடியோ பாருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ 2 ரூபா பலூன், அதான் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் இருக்குது. 2 ரூபா பலூன் இப்போ நம்ம அடுத்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். 1 ரூபாதே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. பார்ப்போம் இப்போ 2 ரூபா எப்படி இருக்குன்னு.
கோல்டு கலரில் இருக்கவும் விலை அதிகமாக இருக்குன்னு நினச்சேன். பரவாயில்ல, 2 ரூபா தான்.
பண்ணா
வாங்க அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவோம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. பாருங்க 2 ரூபா பலூன் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் வியூஸை மாற்றிக்கிறேன்.
எப்படி இருந்துச்சு 2 ரூபா பலூனு?
பிரமாதம்.
அதாவது பார்த்தீங்கன்னா 1 ரூபா பலூனுக்கும் 2 ரூபா பலூனுக்கும் ஒன்றும் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை, எல்லாமே ஓரளவுக்கு தான் இருந்துச்சு.
ரெண்டு இருக்கு, ஒரு ரூபா தான் வித்தியாசம்.
ஏன் இவர் அப்பப்போ இப்படி தான் ஃபன் பண்ணுவார். இவருக்காகனாலும் நீங்கள் லைக் போடுங்க, சப்போர்ட் போடுங்க. இந்த பலூன் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இடம் போய் சுற்றி போய் வாங்கணும். அதுக்காக நீங்கள் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து இன்னும் 5 ரூபா பலூன், 10 ரூபா பலூன், 15 ரூபா பலூன்லாம் இருக்குது. வாங்க அதை டெஸ்ட் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்தீங்கன்னா 5 ரூபா பலூன் இருக்குது. ஸ்மைலி பொம் எமோஜி போட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அப்போ இது பார்த்தீங்கன்னா செம பிக்காக வரும்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். சைஸே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம 1 ரூபா பலூனுக்கும் 2 ரூபா பலூனுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 5 ரூபா கொஞ்சம் நல்லா பிக் சைஸாகவே இருக்குது.
ஏன் மூஞ்ச ஏன்டா காமிக்கிறா?
வாங்க பார்ப்போம். அடுத்து நம்ம 5 ரூபா பலூனோட பர்ஃபார்மன்ஸை பார்ப்போம். கோப்ரோ ஆன் பண்ணு. ஸ்டார்ட் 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 பண்ணுங்க வண்டியை.
பயங்கரம் வெறித்தனம்
வெறித்தனமாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு இந்த 3 பலூனில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் எனக்கு வந்து செமைங்க இந்த 5 ரூபா பலூன் அல்டிமேட். அது எமோஜி பார்த்தீங்கன்னா வேற லெவல். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 5 ரூபா பலூன் பார்த்தீங்கன்னா வெறித்தனம். நம்ம சைலன்சரை விட பயங்கரமாக கோப்ரோவில் பார்த்துருப்பீங்க அந்த ஷாட்டை. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 10 ரூபா பலூன். அதுக்கு 5 ரூபா பலூனுக்கும் 10 ரூபா பலூனுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. ஏன் ஆனால் அது 10 ரூபாங்கிறீங்க?
இருக்கு இருக்கு. இதுல ஆட்டின் போட்டு அம்பெல்லாம் விட்டுருக்காங்க இல்ல, அதனால 5 ரூபா எக்ஸ்ட்ரா.
ஓகே, ஜோக்ஸ் அப்பால் இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம் வாங்க. 10 ரூபா பலூன் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. மணி என்ன சொன்ன மாதிரி ஹார்ட்டின்லாம் போட்டிருக்கு. ஓகே, நம்ம இப்போ ஆரம்பிக்கலாம் வாங்க.
வாங்க, இது எவ்வளோ பெருசாக ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. 10 ரூபா பலூன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Start the racing. Friends, 10 ரூபா பலூன் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஆட்டின் போட்டு.
அடுத்து இன்னொரு 10 ரூபா பலூன் இருக்குது, இருங்க அதையும் நம்ம போடுவோம்.
ஏய், ஏன்டா அதெல்லாம் சொல்ற?
நம்ம எப்பயுமே நெவர் எவர் கிவ் அப். அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த பலூன் போனாலும் பரவாயில்ல, இன்னொரு பலூன் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே, இதை போட்டு இதை சக்ஸஸ் பண்ணுறோம். செகண்ட் அட்டெம்ப்ட் 10 ரூபா பால், சரி 10 ரூபா பலூன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆவலோட எதிர்பார்த்த அந்த பாம்பு பலூன், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த நீளமான பலூனை இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு. பட் ஆனால் இது வந்து இத்தினோண்டு தான் சின்ன ஹோல் தான் இருக்குது. சைலன்சர் பார்த்தீங்கன்னா பெரிய ஹோலாக இருக்குது. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து டவுட் தான். நம்ம மணியனா தான் கொஞ்சம் பி பாசிட்டிவாக இருக்கார். வாங்க இப்போ ட்ரை பண்ணி பார்த்துருவோம்.
முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார். வாங்க கண்டிப்பாக பார்க்கலாம்.
Never ever give up.
அப்படின்னா என்ன?
அதான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேன் ரிஸ்க் எடுத்து ரஸ்க் சாப்பிட்டு கிழிச்சு போட்டார்.
ஓ my God.
ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டையை போட்டு விட்டாரு நம்ம கேமராமேன்.
அட ஏங்க
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பிரதர் ஹார்ட் ஒர்க் பண்ணார் நம்ம கேமராமேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஃபெயிலியர் தான் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹோல் வந்து ரொம்பவே குட்டியாக இருந்துச்சு. நம்ம சைலன்சர் வந்து பெருசாக இருந்துச்சு. அதுவும் மெல்ட் ஆகி வேஸ்ட்டாக தான் ஆகுது. அதனால் வந்து இந்த ஆனால் இது வந்து சக்ஸஸ் பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன டியூப்பு, அதில் ஆல்ட்ரேஷன் அப்படிலாம் பண்ணோம்னா வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். பட் ஆனால் நம்ம வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் அந்த பக்கம் நம்ம வந்துட்டோம். அதனால் திருப்பி நம்ம போய் அதில் எடுத்து பண்ணது கஷ்டம். அடுத்த வீடியோ, இந்த வீடியோக்கு நிறைய சப்போர்ட், லைக்ஸ் அண்ட் சப்போர்ட் வந்ததுன்னா நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பண்ணலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அப்புறம் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. பாய் பாய் சொல்லிடலாமா? பாய்.